வர பதினாறாம் தேதி செங்கோட்டையனுடைய தலைமையில் விஜய் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் ஈரோட்டில் வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அனுமதி கேட்டிருக்காங்க
சுற்றுப்பயணமாக ஒரே ஒரு பொதுக்கூட்டம் அட்டன் பண்ணுறாரா?
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க சார்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுன்னா
சுற்றுப்பயணத்தை சுற்றுப்பயணத்தில் ஒரு பொதுக்கூட்டம் பண்ணுறாரு.
என்ன சுற்றுப்பயணம்? ஒரு சுற்றுப்பயணமும் கிடையாது. நீ ரோட்டில் இறங்கினாலும் அடி தான், அதெல்லாம் கிடையாது. நேராக போகிற கூட்டம் அட்டன் பண்ணுறேன். இப்போ அங்கேயே பக்கத்தில் ஒரு பெரிய குட்டை குட்டை இருக்குதான், அதில் வேறு நண்பா நண்பிகள் யாரும் விழுந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடமும் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம் எந்த அளவுக்கு இது தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் ஒரு செ செங்கோட்டையனுடைய இட இடத்துலேயே போயிட்டு இபிஎஸ் வந்து பவர் காமிச்சு வந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடாக செங்கோட்டையன் இதை பண்ணுறாருன்னு பார்த்துக்கிறதா?
இது எல்லாம் இயற்கை தானேங்க. ஒரு கட்சி வந்து அவங்களுக்கும் இயங்குறதுக்கு உரிமை இருக்குல்ல, அவங்க சில விஷயங்களை பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் கூட்டி இப்போ மதுரையில் போய் முதல்வர் பேசுகிறாரு. அவர் போகிறதுக்கு முன்னாடி இந்த அதிகாரிகள் போய் அந்த ஜனங்களை எந்த அளவுக்கு வெறுப்பேற்ற முடியுமோ வெறுப்பேற்றி விட்டாங்க. இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இவங்களுக்கெல்லாம் இது சனி. இவர் உதயநிதி வரான்னு ஒரு இடத்த ரோடை க்ளோஸ் பண்ணி வச்சு வச்சுருந்தாங்கல்ல, அந்த மாதிரி jayalalitha பாணியில் உதயநிதி அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
என்னடா இது, உதயநிதிக்கு பயங்கர நாலேஜ் எதுவும் வந்துச்சா அப்படி இப்படின்னு பார்த்தா தொண்ணூத்தொன்னுலலாம் jayalalitha வரும்பொழுது போக்குவரத்தை அப்படி நிறுத்துவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து இவர் ஃபுல்லாக போக்குவரத்தை தடை செஞ்சு அரை மணி நேரமாக ஜனங்க காற்று கிடந்து கடுப்பாயிட்டாங்க, பயங்கரமாக திட்டினாங்க அப்படி இப்படின்னு போட்டு வச்சுருக்கானுங்க.